Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
சீர்காழியில் முன்னாள் முதலமைச்சர் MGRன் 108-வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். மறைந்த முன்னாள் முதல்வர் MGRன் 108-வது பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசானிய தெரு பகுதியில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு அதிமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் மார்க்கோனி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மா. சக்தி, சந்திரமோகன், ஒன்றிய செயலாளர்கள் ஏ. கே. சந்திரசேகரன், ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் சட்டநாதபுரம் ரவுண்டானா அருகில் அமைக்கப்பட்டுள்ள எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மாவட்ட செயலாளர் எஸ். பவுன்ராஜ் மலர்தூவி மரியாதை செய்தார். பின்னர் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள், மரக்கன்றுகள் வழங்கினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.